வாழ்க வளமுடன். அருட்பேராற்றலின் கருணையினால் உங்கள் உடல்நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், விஞ்ஞானம் பெற்று ஓங்கி வாழ்வீர்களாக. அன்பர்கள் அனைவருக்கும் பாலாவின் இனிய வணக்கங்கள். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். அன்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நட்சத்திர பலன்களை பற்றி பார்த்துட்டு இருக்கிறோம். இதில் பரணி நட்சத்திரத்தை பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். இந்த பரணி நட்சத்திரங்களுடைய குணங்கள் என்ன, அதனோட பார்வை எப்படி இருக்கும், பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க, லக்னம் பரணி நட்சத்திரத்தை வாங்கினா அவங்களுடைய குணாம்சம் எப்படி இருக்கும். இதில் 1, 2, 3, 4 பாதங்கள். இந்த 4 பாதங்களில் ஒவ்வொருத்தரும் எந்த பாதங்களில் பிறந்திருக்காங்களோ அந்தந்த குணாம்சங்கள் நம்மளுக்கு மாறி வரும். இந்த நட்சத்திரங்களுக்கு உண்டான தோஷங்கள் என்ன, அந்த தோஷங்களுக்கு உண்டான பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பகுதியில் ஒரு சிறு பகுதியாக நம்ம பார்க்கலாம். இப்போது இந்த பரணி நட்சத்திரம் அப்படிங்கிறது ஒரு உக்கிரமான நட்சத்திரம் சொல்லுவாங்க, கொடுமையான நட்சத்திரம், தீய நடவடிக்கைகளுக்கு துணை போகக்கூடிய, ஒத்து போகக்கூடிய நட்சத்திரம். இந்த கொலை செய்கிறது, கொள்ளையடிக்கிறது, பிறருக்கு விஷம் வைக்கிறது, விஷ மருந்து தயாரிக்கிறது, நெருப்பு மற்றும் ஆயுதங்கள் மூலியமான தொடர்பான வேலைகள் இவங்க செய்யலாம், செய்யக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். இதனோட தன்மைகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா ஆண் நட்சத்திரம்னு சொல்லலாம். ஆண் நட்சத்திரம்னு சொல்லப்படுறது இந்த கீழ்ப்பார்வை நம்மளுக்கு உள்ளவங்க, சராசரியான ஒரு பார்வை உங்களுக்கு உண்டு. அதே சமயத்தில் ஒரு பின் அதோட முகம் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் கொடூரமானதாக நம்மளுக்கு இருக்கும் அப்படின்னு புராணங்களில் சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கு. நட்சத்திர எண்ணிக்கை அப்படிங்கிறது 3 நட்சத்திரம். இதனுடைய அதிபதி யமன் வடிவம், முக்கோண வடிவம் கொண்ட இந்த நட்சத்திரம் கீழ்நோக்கு பார்வையுள்ள நட்சத்திரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பரணியுடைய இடங்கள் எங்கெங்கே இருக்கும் அப்படின்னாக்கா கிணறு, குளம், நீர் சார்ந்த இடங்கள் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல தான் இந்த பரணி நட்சத்திரம் இருக்கும். அதனுடைய தாக்கம் வந்து அந்த கதிர்வீச்சு அந்த கிணறுக்கும் குளங்களுக்கும் பக்கத்தில் அதிகமாக இருக்கும். திசை, எந்த திசை இது குறிக்குது அப்படின்னா கீழ் நோக்கி பார்வையை குறிக்குது. இப்போது இந்த பரணி மனிதத்தன்மை வாய்ந்த நட்சத்திரம் சொல்லலாம். ஆண் நட்சத்திரம், அதே சமயத்தில் மனிதத்தன்மை வாய்ந்த நட்சத்திரம். கொஞ்சம் ஓவர் ஸ்பீடான ஒரு குணம், அடக்கம் கட்டுப்பாடு உடைய நட்சத்திரமும் கூட. என்ன கோபம் வந்தாலும் அந்த கோபத்துக்குள்ளே ஒரு அடக்கமும் ஒரு கட்டுப்பாடும் இவங்களுக்கு இருக்கும்.
இந்த கருப்பு கலர் இந்த நட்சத்திரத்தை குறிக்கிறதுனால இந்த மாதிரி விஷயங்களில் பொருள்களை மறைச்சி வைக்கிறது, அதாவது ஒரு இதை வந்து நம்ம பாதுகாப்பாக வச்சுக்குவோம் இல்லையா, பாதுகாப்பு பெட்டகம், பீரோ, இந்த கல்லாப்பெட்டி, இந்த மாதிரி ஒரு பாதுகாப்பை குறிக்கக்கூடிய நட்சத்திரம் அப்படிங்கிறனால எந்த ஒரு பொருளை நம்ம பாதுகாப்பாக வைக்கிறோமோ அந்த இடத்துக்கு பரணி நட்சத்திரம் அதிகமான தாக்கத்தை நம்மளுக்கு கொடுக்கும். அதே சமயத்தில் போராட்ட குணம் கொண்ட ஒரு நட்சத்திரம்னு சொல்லலாம். எதையாவது ஒரு பொருள் வேணும் அப்படின்னா அதை போராண்டு எடுத்துக்கக்கூடிய தன்மை இந்த பரணிக்கு உண்டு. பொருள் மேலே அதிக பற்று இருக்கும் இந்த நட்சத்திரத்துக்கு. அதாவது உடைகள் மேலேயும் ஆடை ஆபரணங்கள் மேலேயும் தங்க நகை மேலேயும் நாம் உடுத்திக்கக்கூடிய ட்ரெஸ்ஸு நல்ல நீட்டாக அயன் பண்ணி ஒரு எப்போவுமே புதுசாக இருக்கிற மாதிரி நம்மளுக்கு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அந்த மாதிரி ஒரு பொருட்கள் மேலே, ஆடம்பரமான பொருட்கள் மேலே ஆர்வம் அதிகமாக இருக்கும். இதனுடைய மிருகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யானை. அது போக இந்த வேலைக்கு போகிறவங்களே, வேலை செய்கிறவங்க, கடுமையாக கொஞ்சம் உழைச்சி வேலை செய்கிறவங்க, இந்த அலங்கார பொருள் தயாரிக்கக்கூடிய இடத்துல வேலைக்கு போகிறவங்க, இவங்கெல்லாம் பரணியை சார்ந்தவங்களாக நம்மளுக்கு இருப்பாங்க. இந்த பரணி நட்சத்திரத்தில் லக்னம் உருவாச்சு அப்படின்னாக்கா சலன புத்தி இருக்கும். ஒவ்வொரு சமயத்திலையும் மாறக்கூடிய மனோபாவம் உண்டு இவங்களுக்கு. தன்னுடைய பெருமையை உலகுக்கு தெரியப்படுத்தணும்னு சொல்லி ஆர்வம் கொண்டவங்க. இவங்களுக்கு ஆயுள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நீண்ட ஆயுள் கொடுத்துருக்கோம் பரணி நட்சத்திரம். இது அதாவது இடப்பட்ட காலங்கள்லேயோ இல்லை அற்ப ஆயுளோ இவங்களுக்கு இல்லை. ஆயுள் வந்து நீண்ட ஆயுளாக இருக்கும். ஆப்போசிட்டாக இருக்கக்கூடியவங்க மேலே பிரியம் அதிகமாக இருக்கும் இவங்களுக்கு. உறவினர்கள், நண்பர்களுக்கு நல்ல பிடிச்சமானவங்களாக இவங்க இருப்பாங்க. இப்போ ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அண்ணன் தம்பிக்கிட்ட கூட பேச மாட்டாங்க, ஒரு சண்டை சச்சரவுலேயே நம்மளுக்கு இருப்பாங்க. ஆனால் இந்த பரணியில் பிறந்தவங்க அந்த உறவினர்கள், நண்பர்கள்ட்ட மிக அந்யோன்யமாக ஏதாவது ஒரு சின்ன சண்டை சச்சரவுனாலும் இவங்க அனுசரித்து போய் அவங்க நட்பை கண்டினியூ பண்ணக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. மிக விருப்பமான நட்சத்திரங்களில் இந்த பரணியும் நம்மளுக்கு உண்டு. சிறு சிறு தவறுகள் நம்மளுக்கு இந்த பரணி நட்சத்திரத்துக்கு இருந்தாலும் சில சில துன்பங்கள் அது மூலிமா நம்மளுக்கு அவசரப்பட்டு ஒரு காரியத்தை செஞ்சுட்டு சில துன்பங்கள் அடைவாங்கன்னு சொல்லலாம். இந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அதிகமான நோய் தாக்கம் நம்மளுக்கு இருக்காது. ஏதோ ஒரு வகையில் அவங்க வந்து நோயை அவங்க உடம்பே அது ரெடி பண்ணிக்கும். அந்த அளவுக்கு உடம்புல வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். வேலையில் மிக திறமையானவங்களாக இருப்பாங்க. அதே சமயத்தில் கடமை தவறாதவர்னு சொல்லலாம். ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை சந்தோஷமான மனோநிலையில் எப்போவுமே இவங்க வந்து இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க வியாபாரம் அப்படின்னு பார்த்தோன்னா தானியம், இந்த கசாப்பு கடை, அந்த கறி வெட்டி கொடுக்குறாங்க இல்லையா, இந்த மாதிரி இடத்துல நம்மளுக்கு இவங்க வந்து தொழில் நம்மளுக்கு இருக்கும். சிறைவாசம், தைரியம், இந்த மாதிரி ஒரு முரட்டுத்தனமான துணிச்சல் அப்படின்னு சொல்லும் இல்லையா, அது இவங்ககிட்ட ஈஸியாகவே நம்மளுக்கு இருக்கும். அதே சமயத்தில் இதில் ஒரு சின்ன சின்ன நேர்மை இல்லாத காரியங்களை இவங்க செஞ்சுருவாங்க. அது மூலிமா சில சங்கடங்கள் பின்னாடி தான் மனசு யோசனை பண்ணி இந்த மாதிரி செஞ்சது தப்பு அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு தோணும் போது அது நம்மளுக்கு பயனற்றதாக போயிடுதுன்னு சொல்லலாம். சரி, இந்த நட்சத்திரத்துடைய தன்மைகள் எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, இவங்க பெண்களுடைய மோகம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கூட பிறந்தவங்களுக்கு இனிய சகோதரனாக இவங்களுக்கு இருப்பாங்க. சுயமரியாதையை கட்டாயம் இவங்க நிறைய எதிர்பார்ப்பாங்க. அதே சமயத்தில் தைரியம், போராடக்கூடிய குணமும் இவங்களுக்கு அதிகம். குழந்தைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்ணிக்கை குறைவாக இருக்கும். எண்ணிக்கை குறைவுன்னா இன்றைக்கி பிறக்கிறதே ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை தான் நம்மளுக்கு வச்சுக்கிறோம். முன்ன 10, 15 இருந்தது இல்லையா? அப்போது இந்த நூல்களில் சொல்லப்பட்டது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, குழந்தை எண்ணிக்கை உள்ள குழந்தைகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இப்போது பரணி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்க சிவந்த நிறமான கேசம், நல்ல ஃபோர்ஸான கோபம் கொண்டவங்களாக நம்ம இருப்பாங்க. எதிரிகளை எந்த காரணத்தை கொண்டும் இவங்க ஜெயிக்கிறதுக்கு விடவே மாட்டாங்க. பரந்த மனம் கொண்டவங்கன்னு சொல்லலாம். உடல் நல்ல திடகாத்திரமாக வலிமையாக இருப்பாங்க. விடாமுயற்சி இவங்ககிட்ட எப்பவுமே இருக்கும் அவங்களுடைய ஆயுள் காலம் வரைக்கும். சரி, பரணி நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் சோம்பல் உள்ள இருக்கும். அதே சமயத்தில் புத்திசாலி, கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட சாஃப்ட்வேர் லைனில் இவங்க இருக்கக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. மத நம்பிக்கை, மத நூல்கள் மேலே அதிக பற்று, புதுசாக ஒரு சமாச்சாரத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ஞானமுடையவங்களாக இருப்பாங்க. ஆப்போசிட்டாக இருக்கக்கூடியவங்ககிட்ட நல்ல ஒரு ஈடுபாடு, மனசை சங்கடப்படாமல் இவங்க இருப்பாங்கன்னு பார்த்துக்குவாங்கன்னு சொல்லலாம். பரணி நட்சத்திரம் 3ஆம் பாதம், உயரமான மெலிந்த உடல், நல்ல அகன்ற கண்களாக இருக்கும். நல்ல படிப்பு இவங்களுக்கு வந்திருக்கும். அதே சமயத்தில் அந்த படிப்பு மூலிமா இவங்க ஒரு பெருமை, இவ்வளோ நான் படிச்சிருக்கேன், இத்தனை டிகிரி வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்களாம் இவங்க இருப்பாங்க. அதே சமயத்தில் நிலையான குணம் கொண்டவங்க. ஒரு முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா அதில் அப்படியே கண்டினியூவாக அப்படியே கொண்டுட்டு போகிறது, தோத்தாலும் பரவாயில்லைன்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய தைரியமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு 3ஆம் பாதத்துக்கு உண்டு. 4ஆம் பாதம் மிக தைரியமானவங்க சொல்லலாம். அதே சமயத்தில் ஒரு கர்வம் இவங்ககிட்ட கூடவே இருக்கும். நல்ல உறுதியாக இருப்பாங்க எந்த ஒரு காரியத்தை செய்யும் போதும். இதில் என்ன கொஞ்சம் நம்மளுக்கு இந்த 4ஆம் பாதத்தில் அப்படின்னா தேவையில்லாத நட்புகள் நம்மளுக்கு உருவாக்கிக்குவாங்க. அந்த நட்பு நாளைக்கு பின்னாடி பிரச்சனையை தரும்போது ஒரு சங்கடங்களை இவங்களுக்கு உருவாக்கும். சில நல்ல குணங்கள் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இப்போது தோஷங்களை பற்றி பார்க்கலாம். இந்த 1, 2, 4ஆம் பாதம், 3ஆம் பாதம் இல்லாமல் 1, 2, 4ஆம் பாதம் மிகப்பெரிய நன்மை செய்ய உண்டு. 3ஆம் பாதம் மட்டும் ஜாதகருடைய பெற்றோரை கொஞ்சம் பாதிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இதுக்கு பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்தணர்களுக்கு அன்னதானம் செய்கிறது.
நான் ஒரு அந்தணர்களை கூப்பிட்டு வீட்டுக்கு சாப்பாடு போடலாம், இல்லை அவங்களுக்கு சாப்பாடு உணவு எல்லாம் நிறைய பேர்த்த கூப்பிட்டு உணவு பரிமாறலாம் நம்ம. இது மூலிமா தோஷங்கள் வந்து நம்மளுக்கு விலகும். இதனுடைய தேவதை அப்படின்னு பார்த்திங்கன்னா யமனை குறிக்குது. இந்த நட்சத்திரம் இரட்டை நட்சத்திரம் சொல்லுவாங்க. ரெண்டு, அது இடது கால் இருக்கு இல்லைங்களா, இந்த காலில் இருக்கும் இடது காலில் உள்ள இந்த மதிப்பையும் கலைத்திறனையும் கொடுப்பது இந்த நட்சத்திரம் தான். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த நட்சத்திரோடைய தாக்கம் அதிகமாகவே இருக்கும். சரி, புராணங்களில் இதை பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, வானில் அபபரணி அப்படிங்கிற ஒரு பகுதிக்கு அனைத்தையும் கொண்டு செல்லும் நீர் என்பது அப்படிங்கிறது இந்த பரணி நட்சத்திரத்துக்கு பொருள். அதாவது இறக்கும் அனைத்து ஆத்மாக்களும் இங்கே தான் பயணிக்கும்னு சொல்லுவாங்க. யமனே பூமிக்கு வந்த முதல் மனிதன் என்னும் அப்படின்னும், பூமிக்கு இறந்த முதல் மனிதனும் அவனே அப்படின்னு சொல்லியும் புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. கட்டுப்பாடுடைய நட்சத்திரம் போராட்டங்கள், தடைகளையும் அவற்றை வெற்றி காண்கிறதையும் இவங்க மிக சாதாரணமாக செஞ்சுட்டு போவாங்க. இது பிறப்பு பற்றியவைகளை கூறுகிறது அப்படின்னும் ஒரு செய்தி நம்மளுக்கு உண்டு. இந்த வாழ்வுக்கு வந்ததையும் மீண்டும் வேறு உயிர்களை படைத்தலையும் குறிக்கும். எனவே இந்த மனித உருமாற்றத்தை குறிப்பதாகவும் எடுத்துக்கலாம். எதையும் முதல் முதலாக செய்ததில் ஆர்வம் இவங்க காட்டுவாங்க. ஒரு காரியம் நம்மளுக்கு செஞ்சுட்டுருக்கோன்னா நம்ம முந்திக்கிட்டு அதை முன்னாடி செஞ்சு காமிச்சிடணும் அப்படிங்கிற மிகப்பெரிய ஆர்வம் இவங்களுக்கு உண்டு. சமூக சீர்திருத்தவாதிகள், தத்துவ ஞானிகள் இவங்கெல்லாம் இவன் மேலே பொறாமை கொள்வாங்க. எதுவுமே பண்ணாமல் எதுவுமே செய்யாமல் இவனுக்கு மட்டும் எல்லாமே எப்படி தெரியுது அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்பு உண்டு. பிறரால், அதாவது மற்றவங்க மூலிமா நம்ம வஞ்சிக்கப்படுறோம் அப்படின்னு சொல்லி எண்ணம் இவங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் பெண்கள் சம்மந்தப்பட்ட வகையில் இவங்க கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. தேவையில்லாத பிரச்சனைகள் அதன் மூலிமா நம்மளுக்கு வரும். அதாவது பெண்கள் மூலிமா அதிகமான நாட்டங்கள் அதிகமாகி பின்னால் இதுவே ஒரு ஆன்மீக ஞானத்தை கொடுக்கக்கூடியதாக உருமாறும் அப்படிங்கிறது ஜோதிட நூல்களுடைய கருத்து. இப்போது இந்த சொல்லப்பட்ட சில தீய பலன்களும் இருக்கும், நல்ல பலன்களும் இருக்கும். இது எல்லாமே ஒருத்தருக்கு முழுசாகவே நம்மளுக்கு அமைஞ்சிரும் அப்படின்னா அப்படி வராது. அவங்களுடைய கிரகங்கள், அந்த லக்கணம் பரணி நட்சத்திரம் எந்தெந்த கிரகங்கள் வாங்கியிருக்குதோ, எந்தெந்த கிரகங்கள் பரணி நட்சத்திரத்தில் இருந்து எந்த இடத்துக்கு இருக்குதோ அதை பொறுத்து சில மாறுபாடுகள் நம்மளுக்கு கட்டாயம் நடக்கலாம். ஆனால் இந்த குணாம்சம் அப்படிங்கிறது ஏகதேசம் அனைவருக்குமே ஒத்து போகக்கூடிய ஒன்று. வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.